வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். இந்த நிகழ்ச்சி நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகைகள் வரும் செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு மூன்று விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலில் ஸ்ரீநகர்ல லே ஸ்ரீநகர்லேருந்து லேக்கு போகக்கூடிய ஒரு நெடு தேசிய நெடுஞ்சாலை, அங்கே வந்து ஒரு அருமையான சுரங்கப்பாதை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். இரண்டாவது, நேற்றைய தினம் பிரதம மந்திரி பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மூன்று கப்பல்களை நம்மளுடைய நேவிக்கு அர்ப்பணித்தார். அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு சின்ன டிஸ்பியூட் போயிட்டு இருக்குது. சென்னையிலிருந்து நம்ம சதர்ன் ரயில்வே இருக்கிறது, Chennai head quarter southern railway, இங்கிருந்து நம்ம மதுரையிலிருந்து தூத்துக்குடி அப்படி போகக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து இருப்பு பாதை ஒரு அருப்புக்கோட்டை வழியாக ஒரு வித்தியாசமான இன்னொரு ரூட்ல போகிறதுக்காக அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு அது வேண்டாம் என்று சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்பியூட்டை பற்றி அஸ்வினி வைஷ்ணவி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். மந்திரி, ரயில்வே மந்திரி, அதை பற்றியும் பார்ப்போம். முதலில் தேசிய நெடுஞ்சாலை காஷ்மீர். காஷ்மீர்னாவே நம்மளுக்கு வந்து ஒரு போராட்ட களம், எத்தனையோ உள்நாட்டு பிரச்சனைகள், கலவரங்கள் இதெல்லாம் இருந்த ஒரு மாநிலம். இப்போது சமீப காலமாக அங்கே வந்து ஒரு அமைதி நிலவுகிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. Central government also has taken lot of initiatives, development works, maintenance, development ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் அக்கறையோடு எடுத்துக்கொண்டது போல தெரிகிறது கடந்த சில வருடங்களாக. முன்னாடியும் செஞ்சிட்டு இருந்தாங்க, ஆனால் செய்யறதுக்கு சரியான வாய்ப்புகள் அங்கே இல்லை. இப்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சரியாக அமைதி நிலவுவதால் இன்னும் கொஞ்சம் அழகாக செய்கிறார்கள். நல்லபடியாக செய்ததனால் அமைதியும் நிலவுகிறது. அது இது இப்படி ஒரு ஒரு நல்ல சைக்கிள், அது விஷய சைக்கிள்னு சொல்லுவாங்க. அது வந்து வேற விஷயத்துக்கு, பட் இது வந்து ஒரு நல்ல சைக்கிள். அமைதி நிலவினால் நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்படும், செயல்படுத்த முடியும். நல்ல திட்டங்களை செயல்படுத்தினால் அங்கு வந்து அமைதி நிலவும். ஆகவே இது வந்து ஒரு ரொட்டீன், வைஸ் வர்சா. அப்படி பார்க்கும்போது காஷ்மீரில் நடு நிறைய இருப்பு பாதைகள், புது புது பாலங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையில் இந்த இந்த வாரம் வந்து மோடி அவர்கள் வந்து ஒரு புதிய சப்வே ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறார். அதாவது வந்து ஸ்ரீநகர்லேருந்து லே அப்படின்னு போகிற இடத்துல நடுவில் சோனாமார்க் க ககாஜீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், ரெண்டு ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு இடம், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து ஒரு நெடுஞ்சாலை. அதில் வந்து ஆறு கிலோமீட்டருக்கு வந்து சுரங்கப்பாதை.
அந்த சுரங்கப்பாதைன்னா மலையை மலையை கொடைஞ்சி கொடாந்து அப்படியே அந்த பக்கம் கொண்டு வந்து விடுறது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எடுக்கக்கூடிய ஒரு ரவுண்ட் அபவுட் வே வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் கடக்கக்கூடிய வகையில் இந்த சுரங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு கடல் மட்டத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் ஹைட், அவ்வளோ ஹைட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு சுரங்கம். இது ஒரு இசட் வடிவில் இருக்கிறனால இது இசட் மார்க் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த சுரங்கப்பாதை வந்து இருவழி சுரங்கப்பாதை, ஒரு முப்பத்தி மூணு அடி ஒரு ஒரு ரோடும் போகிறதுக்கு ஒரு ரோடு, வரத்துக்கு ஒரு ரோடு, முப்பத்தி முப்பத்தி மூணு அடி. இதை தவிர்த்து பக்கத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு எமர்ஜென்சிக்காக ஒரு தனி ரோடு. இந்த சுரங்கப்பாதை ஒருவேளை அடைபட்டால் ஒரு பைபாஸ் ரோடு மாதிரி பக்கத்துலேயே ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு இன்னொரு ரோடு வந்து பக்கத்துலேயே வருது. ஸோ இவையெல்லாம் அடங்கிய இந்த சுரங்கப்பாதை. அதுவும் அதில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சுரங்கப்பாதைனாவே வெஹிக்கிள் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் இந்த ஸ்பீ இதில் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வெஹிக்கிள்ஸ் போக முடியும். அப்படி போல் ஒரு அழகாக டிசைன் செய்யப்பட்ட ஒரு சுரங்கப்பாதை. ஒரு ஆயிரம் வெஹிக்கிள் வந்து ஒரு மணி நேரத்தில் ஆயிரம் வெஹிக்கிளுக்கு வந்து அங்கே பாஸ் பண்ணக்கூடிய வகையில் ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸோடு பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் ஒரு பாராட்டு கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு அமைப்பு, ஒரு செயல். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் செலவு. ஆனாலும் இது வந்து அந்த காஷ்மீர் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமையும். முக்கியமாக இந்த சோனா மார்க் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீநகர்லேருந்து லே அப்படிங்கிற ரீஜன், லடாக் பக்கத்தில் இருக்க லே, அந்த லேக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த நேஷ்னல் ஹைவே, அங்கே இந்த சுரங்கப்பாதை லாஸ்ட் வீக் வந்து மோடி அவர்கள் திறந்திருக்கிறார் திரு மூணு நாள் முன்னாடி. அதை நம்ம வரவேற்போம். அதுக்கு அடுத்தபடி அதே போல் நேற்று வந்து ஒரு மூன்று நேவல் ஷிப்ஸ், சூரத், அப்புறம் சூரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கு, அப்புறம் நீலகிரி, நம்மளுடைய நீலகிரி மவுண்டனை பேரை வைக்கிற மாதிரி ஒரு ஷிப்பு, அதுபோல் வக்ஷீரா அப்படின்னு சொல்லிட்டு I N S Vagsheera. So I N S Surat, I N S Nilgiri, I N S Vagsheera அப்படிங்கிற மூன்று போர்க்கப்பல்கள், வித்தியாசமான அதிநவீன போர்க்கப்பல்கள் வந்து இந்த நாட்டுக்கு, இந்தியன் நேவிக்கு வந்து மோடி அவர்கள் அர்ப்பணித்திருக்கிறார். அதையும் நம்ம வரவேற்கலாம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த இந்த நீலகிரிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஐஎன்எஸ் நீலகிரி, அது வந்து சிவாலிக் டைப் ஆஃப் போர்க்கப்பல். அதாவது அது வந்து ஒரு சர்வேலன்ஸ், அதாவது உளவு பார்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கப்பல், போர்க்கப்பல். அது என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, எந்த விதமான ரேடார்லையும் அது வந்து அது ஒரு கடலில் வந்து அது பயணித்தால் அயல் நாட்டு ரேடார்கள்லாம் இருக்கும். ரேடாருங்கிறது ஒரு மின்காந்த அலையை வெளியில் அனுப்பிச்சு அது போய் பட்டு திரும்பி வந்ததுனால் அந்த இடத்துல ஒரு ஷிப்போ ஏரோப்ளைனோ போகுதுங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த ஸ்பெஷாலிட்டி இது என்னன்னா, அந்த ரேடாரில் இந்த இந்த போர்க்கப்பல் வந்து ரேடார்னால கண்காணிக்க முடியாது. வெளியூர் வெளி அயல்நாட்டு பக்கத்தில் பாகிஸ்தான் பக்கத்துலேயே இந்த இது போனால் கூட பாகிஸ்தான் ரேடாரில் இது வந்து படாது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அது சர்வேலன்ஸ்க்காக பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு ஷிப்பு வந்து ஐஎன்எஸ் சூரத் அப்படின்னு சொல்கிற இது வந்து ஒரு கொல்கட்டா டைப்பில் டெஸ்ட்ராயர் டைப்பு, அதிநவீன குண்டுகள் அதெல்லாம் ஏவுகணைகள்லாம் வைத்து எதிரிகளை அட்டாக் செய்யக்கூடிய ஒரு ஷிப் அது. அது ரெண்டாவது ஷிப்பு. மூணாவது ஷிப் வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பல், அதாவது ஐஎன்எஸ் வக்ஷீரா அப்படின்னு சொல்கிறது. அது வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பல். அதுக்கு வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, லேண்ட்ல இருந்து வர ஏவுகணைகளும் சரி, கடல் அடியில் வர ஏவுகணைகள் எல்லாத்தையும் எதிர்த்து அதை அழித்து அதுலேருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு திறமை இருக்கக்கூடிய ஒரு ஷிப்பு ஐஎன்எஸ் வக்ஷீரா. ஸோ இந்த மூன்று அதிநவீன கப்பல்களை வந்து பிரதமர் வந்து நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். அது நேவல் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு வழியாக ஒரு ஒரு அமைப்பாக இருக்கும் என்று நம்புகிறோம். அதுக்கு அடுத்தது இது ரெண்டுமே பாசிட்டிவ் ஓகே. இன்னொன்று வந்து மூணாவது விஷயம் நான் சொல்ல வரும்போது என்னன்னா, ஒரு ஒரு வாரமாக அந்த டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு நம்ம பத்திரிகைகள் இதுலையும். அதாவது மதுரையிலேருந்து தூத்துக்குடிக்காக ஒரு ட்ரெயின் வந்து திட்டம் வந்து மத்திய அரசு அறிவித்ததாகவும், அதை வந்து தமிழக அரசு வேண்டாம் என்று சொன்னதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து இங்கே போன வாரம் வந்து ஐசிஎஃப்க்கு விசிட் பண்ணியிருந்தார். அவர் ரயில்வே மந்திரி. அவர் வந்து சொன்னதாக வெளியில வந்து பரவி தமிழ்நாடு அரசு வந்து வேண்டாம்ன்றது கடிதமே எழுதியிருக்கு, எங்களால் நிலம் கொடுக்க முடியாது, அதனால் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு மத்திய அரசுக்கு எழுதினதுனால அதனால அந்த திட்டம் கைவிடப்பட்டது என்றது அவர் பிரஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னதாக தெரிகிறது. இது வந்து எந்த அளவுக்கு அது உண்மையோ இல்லையோ அதை பற்றி இதோ தமிழக அரசு அதை வந்து மறுத்துதாங்க, அன்னைக்கே மறுத்தாங்க தமிழக அரசு. ஆனால் இது எந்த அளவுக்கு மறுத்தாங்களோ இல்லையோ, எதிர்கட்சிகள் முக்கியமாக பிஜேபி அண்ணாமலையும் சரி, எடப்பாடி அவர்கள் ஏடிஎம்கே இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதை வந்து ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குன்ற மாதிரி ஆஸ் யூஷுவல் அண்ணாமலை சொல்றத ரெகுலராக அவர் சொல்ற அதே இது என்கிட்ட இருக்க ஆதாரங்களை தருவேன், அது தருவேன், தமிழக அரசு வேண்டாம் என்று எழுதியிருக்கிறது லெட்டரு, அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது, இப்படியெல்லாம் வந்து அவர் பேசி போராட்டத்தை, இது ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை வந்து தமிழக அரசு வேண்டாம் என்று சொன்னதுக்கு கடும் எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிஜேபி ஒன்று போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு ஈக்குவலாக கூடவே எடப்பாடி அவரும் வந்து அதிமுக அதுவும் வந்து ஒரு போட்டியா பிஜேபி பண்ண இவரு எதிர்கட்சி ஆட்சி இல்லை, இவர் வந்து முக்கியமான எதிர்கட்சின்னு காட்டணுங்கிறதுக்காக பிஜேபிக்கு போட்டியா இவரும் ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த போராட்டம்லாம் வந்து சமயம் அடுத்த சில நாட்கள்ல வர மாதிரி இருந்தது. இந்த சமயத்துல நேற்று வந்து வைஷ்ணவ் அவர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ரயில்வே மந்திரி வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அவர் அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாரு, தமிழக அரசு அந்த மாதிரி வேண்டாம் என்று சொல்லவே இல்லை, எப்படி பாருங்க, அப்படியே ஸ்டோரி அப்படியே ரிவர்ஸ் பண்றாரு அவர். அவர் ரிவர்ஸ் பண்றாரா இல்லை இவங்க வந்து தப்பா அவர் சொன்னதை தப்பா எடுத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் அவருடைய கடைசி அறிக்கை என்ன சொல்றது, நேற்றைய அறிக்கை பிரகாரம் இந்த மதுரை தூத்துக்குடி திட்டம் வந்து செயல்படுத்தப்படும், அதை தமிழக அரசு வேண்டாம் என்று சொல்லவே இல்லை, அப்படி நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். ஐசிஎஃப்ல அவர் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கும்போது அங்கே ஃபேக்டரியில் ச சத்தங்கள்லாம் இருந்தது. அதனால ப்ரெஸ் என்ன கேட்டாங்களோ அதை என்னால் சரியா கேட்க முடியலை, அதுக்காக ஏதோ பதிலை தவறாக பத்திரிகையாளர்கள் எடுத்துக்கொண்டார்கள்ன்ற மாதிரி அவர் ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்ம தமிழில் சொன்னால் மழுப்பல் அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில் அடிக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவாக அவர் சொல்லிட்டார். இல்லாட்டி இந்த ரெண்டு கட்சிகளும் ஒரு அதை ஒரு பெரிய அரசியலாக்குவதற்காக அரசியல் ஆக்குவதற்காக பெரிய ஆயத்தமாக இருந்தார்கள். பெரிய போராட்டம், தமிழக அரசு தமிழக மக்களுக்கு துரோகம் செய்து விட்டது, ஆகவே இந்த துரோகம் செய்த தமிழக அரசை தமிழக மக்கள் நலனில் இந்த திமுக அரசுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை, துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூக்குரல் இட்டு அண்ணாமலையும் எடப்பாடியும் போராட்டத்தை அனுபவிச்சாங்க. இன்னைக்கு அந்த போராட்டத்தை அவங்க என்ன செய்வாங்களா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா மந்திரியை அதை பற்றி வாபஸ் வாங்கிட்டார். ஆக இது போல ஒரு ஒரு ஆதாரமற்ற ஒரு விஷயங்கள், நடக்காத ஒரு விஷயங்களை நடந்ததாக சொல்வது, இதெல்லாம் இன்றைய அரசியலில் ரொம்ப சகஜமா இருக்கிறது. எது கெடுத்தாலும் போராட்டம், எது கெடுத்தாலும் எதிர்ப்பு. இது ஒரு அரசியல். நம்ம மக்கள் வந்து இதை கொஞ்சம் என்ன செய்வது, நம்ம என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். ஏதோ ஒரு ஆட்டம் ஆட்டம் ஆரம்பிக்க ஆட்டம்ன்ற மாதிரி ஆடுகிற இவர்கள் ஆடுகிற ஆட்டத்தை நாம் வந்து சற்று என்ஜாய் செய்வோம் என்று தான் சொல்ல முடியும், அனுபவிப்போம் அதை பற்றி. ஓகே, இத்துடன் இன்றைய மூன்று நிகழ்ச்சிகளோடு மூன்று சம்பவங்களோடு என்னுடைய இந்த ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை இன்று முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.